வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மார்னிங் ஆக்டிவிட்டி வந்துட்டு நடந்துச்சு. அது பார்க்கும்போது செம்மையா வந்துட்டு லைவ்ல வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு போச்சு. என்ன கான்செப்ட்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு பப்பட் மாஸ்டர் யாரு, பப்பட் அந்த கேட்டுக்கிட்டு இருக்கிறது யாரு எப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் சொல்லுவாரு, இவங்க ரெண்டு பேரும் கேட்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எது சொன்னாலும் வந்துட்டு இவங்க வந்துட்டு லீட் பண்றது யாருன்னா, இவங்க ரெண்டு பேரையும் லீட் பண்றது யாருன்னா பாத்தீங்கன்னா Deepak அப்படிங்கிறது தான் தெளிவான ஒரு இது. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப இவங்க ரெண்டு பேரையும் லீட் பண்றது யாருன்னா இப்ப சௌந்தர்யாவும் சாச்சனாவும் லீட் பண்றது யாருன்னா முத்து. அந்த மாதிரி வந்துட்டு இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். அந்த மாதிரி வந்துட்டு ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி தான் நடந்துச்சு. பார்க்கும்போது சூப்பரா தான் எல்லாமே செம்மையா தான் இருந்துச்சு. அது முடிஞ்ச அப்புறம் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, டாஸ்க் முடிஞ்ச அப்புறம் எல்லாருமே போயிருவாங்க. அதுக்கப்புறமும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கமா உட்காந்து என்னடா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்கும்போது எனக்கு செம்ம ஷாக்கிங்கா இருந்துச்சு. என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா அது பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நம்ம வீடியோ ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. இந்த 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு Tharshika வந்துட்டு Deepak வந்துட்டு சொல்றாங்க மாஸ்டரா இருக்காங்க, அதுக்கு பப்பட்டா யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு சிவகுமார் Ranjith இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாருமே வந்துட்டு சொல்லிட்டு அந்த ஒரு டாஸ்க்கை முடிச்சாங்க. டாஸ்க்கை முடிச்ச அப்புறம் என்னடா ஒன்னு வரும்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒவ்வொருத்தரும் வந்துட்டு கிச்சன் எப்படின்னா Deepak வந்துட்டு ஒரு ஒரு அதுனா ஒரு ஃபிளவர் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? பூச்சட்டி, அதுல வந்து 5 ஃபிளவர் இருக்கும். அவர் வந்துட்டு Deepak கேப்டன்சி சரியில்லைன்னா வந்துட்டு அந்த பூவை கட் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு ஆர்வ கோளாறு வந்துட்டு கட் பண்ணி வச்சு அது யாருங்கிறத நான் லாஸ்டா சொல்றேன். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு கோரிக்கை வைக்கிறாங்க. கிச்சன் வந்துட்டு கிச்சனுக்குள்ள வந்துட்டு பர்மிஷன் கேட்டு தான் போகணும் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, பர்மிஷன் கேட்டு தான் அங்க வரணும் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் நிறைய விதமா வந்துட்டு அது சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கத்து வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பா தான் இருக்கு, எங்களுக்கு வந்து கிச்சன் சமைக்கிறவங்க வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்பா இருக்குது, இவங்களா எதுக்கு உள்ள வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கிச்சன்ல சமைக்கிறவங்க வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஆர்ஜி ஆனந்த் வந்துட்டு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு 4 சப்பாத்தி வந்துட்டு எல்லாத்துக்குமே போடுறாங்க. 4 சப்பாத்தி எல்லாருமே போடும்போது வந்துட்டு எனக்கு 2 ஃபர்ஸ்ட் வைங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நான் 2 வாங்கிக்கிற சாப்பிட முடிஞ்சுன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வந்து சொல்றாங்க. ஆனா என்ன கிச்சன்ல இருக்கவங்க என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா 4மே எடுத்து என் பிளேட்ல வச்சாங்க, 4மே என்னால சாப்பிட முடியல, அது கெட்டி ஆயிடுது, அதனால வந்துட்டு குப்பையில கொட்டுற மாதிரி ஆயிடுது, அதனால வந்து அந்த ஒரு ரேஷன் வந்துட்டு சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கம்ப்ளைண்ட்லாம் நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட் பேசியிருக்காங்க. இதுல வந்துட்டு பாசிட்டிவா பேசுறாங்க, நெகட்டிவா நிறைய பேர் பேசியிருந்தாங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டு என்ன SACHANA வந்துட்டு எல்லாமே அதை உன்னிப்பா நோட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னடா பண்றது, எல்லாருமே ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நோட் பண்ணிட்டே இருக்காங்க. திடீர்னு போயிட்டு அந்த ஒரு ஃபிளவர் வந்துட்டு யார்ட்டுமே ஹவுஸ்மேட் யார்ட்டுமே கேட்காம மேக்சிமம் வந்துட்டு கேட்டுட்டு தான் வந்துட்டு அந்த ஃபிளவரவே கட் பண்ணோம். இவன் என்ன பண்ணாங்க, நான் யார்ட்டுமே போறேன் ஆர்வ கோளாறுல, நானு ஆர்வ கோளாறுனா என்ன பண்றது, டப்புன்னு போய் கட் பண்ணிட்டு போய் உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு உட்காந்துறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரீசன் வந்துட்டு சொல்றாங்க. என்ன ரீசன்னா நீங்க வந்துட்டு யார் பேசினாலுமே வந்துட்டு அதை கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்க ஒரு ஆள் வந்துட்டு பேசுறாங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணி உங்க பேச்சை வந்துட்டு பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு ரீசன் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சு. அதுக்கப்புறம் Deepak கும் வந்துட்டு நல்லா விளக்கிட்டு இருந்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு இப்ப நீங்க வந்துட்டு என்ன மதிச்சு உட்காரீங்கன்னா நான் வந்துட்டு உங்க இதை வந்துட்டு நான் கேட்டு தான் போறேன். அது மட்டும் இல்லாம வந்துட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க போகும்போது வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு ரெஸ்ட் ரூம் கேட்க போகும்போதா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வந்துட்டு நான் பர்மிஷன் கேட்கிறேன், பர்மிஷன் கொடுக்குறேன், அது இல்லாம ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க அந்த மாதிரிலாம் வந்துட்டு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், நான் வந்துட்டு உங்களை பேசவே வேணாம்லாம் நான் உங்கள்கிட்ட வந்துட்டு சொல்லல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரும் வந்துட்டு விளக்கம் வந்துட்டு SACHANA கொடுத்துருந்தாங்க. சரி, மேபி வந்துட்டு ஹவுஸ்மேட்ல வந்துட்டு பாதி பேருக்கு வந்துட்டு அந்த பூ கட் பண்ணது வந்து ஓகே, பாதி பேருக்கு ஓகே இல்ல. இருந்தாலும் வந்து SACHANA டிசிஷன்ல தான் இருக்குது. ஏன்னா வந்துட்டு அவங்க என்ன பண்ணிருக்கணும், ஹவுஸ்மேட் வந்து எல்லாருமே கேட்டுட்டு இதை கட் பண்ண போறேன் இந்த ரீசன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு கட் பண்ணியிருந்தா பரவாயில்ல. அவங்க வந்து அவங்க பாட்டுக்கா வந்துட்டு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ரீசன் சொன்னாங்க. இதுல வந்துட்டு பாதி பாதி வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் லாஸ்டா வந்துட்டு SACHANA முடிவு பண்ணாங்க, எனக்கு வந்து கட் பண்ணி தான் ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கு அதான் ரீசன். இவங்க வந்து பேச விட்டு இப்ப ஒருத்தவங்க பேசியிருக்காங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணி இவர் வந்து அவரோட கருத்தை வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இப்பதான் வந்துட்டு இந்த ஆட்டம் வந்துட்டு கேப்டனுக்கான ஆட்டம் வந்துட்டு இப்பதான் சூடு பிடிச்சிருக்கு. இப்பதான் ஒரு ஃபிளவர் வந்து கட் பண்ணப்பட்டிருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் சரி நல்லா போயிட்டு இருக்கோம், நார்மலா போயிட்டு இருக்கோம், எல்லாம் ஒரு ஃபன்னு என்டர்டைன்மெண்ட் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு பூ கட் பண்றது. இதுல வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு Deepak மேல வன்மத்தை நிறைய பேர் வந்துட்டு அடக்கிக்கிட்டு இருந்ததெல்லாம் வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் இதான் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு சீனா வந்துட்டு அமைஞ்சிச்சு. SACHANA ஆர்வ கோளாறு வந்துட்டு எதான் பண்ணணும்னு தெரியல, அது பட்டுக்கா ஏதோ பண்ணுது. பார்க்கலாம் என்னதான் இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி Bigg boss எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.